Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஃபுல் vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது காலையில் அஞ்சரை மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜை, சமையல், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த லைக் கேட்குறதே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா இல்லையாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அதனால கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நேற்று போட்ட கோலம் எல்லாமே இப்படி தான் நம்மளுடைய வாசலில் இருக்குது. இப்போ அஞ்சரை மணிக்கு நம்மளுடைய நிலைவாசல் இப்படி தான் இருக்குது. நேற்று போட்ட கோலம் எல்லாமே ஒரு துளி கூட அழியவே இல்லை. எப்போதுமே நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா போடுற கோலத்தை யாருமே வந்து மிதிக்கவோ அழிக்கவோ மாட்டாங்க. அப்படியே தான் இருக்கும் அடுத்த நாள் நான் ரிமூவ் பண்ணுற வரைக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து ஃபுல்லாக வந்து வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு நல்லா வாசல் தெளித்து விட்டு இங்கே முன்னாடி எல்லாமே வந்து நிலைவாசலெல்லாம் கழுவி விட்டுட்டு துளசி மாடமெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக எப்போதும் போல் நிலைவாசல் ஃபுல்லாக மஞ்சள் பூசி விடுறேன். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு, என்ன அப்படின்னா இங்கே வர்ற சகோதரிகள் அனைவருக்கும், இங்கே வந்து கமெண்ட் பண்ணுற ச சிஸ்டர் எல்லாருக்குமே வந்து செட்டிநாடு அம்மணி சிஸ்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அது வந்து உங்கள் வாழ்க்கையில் அது நடக்கும், என் வாழ்க்கையில் அது நடந்தது, அதனால வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய கமெண்ட்ஸ் பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஒரு குஷியாயிட்டேன் நான். ஏன் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அது. அது வந்து நான் அதை அந்த கமெண்ட்டை கூட பின் பண்ணி வைக்கலான்னு தான் நான் யோசனை பண்ணினேன். அதனால் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. இனி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் பண்ணுற கமெண்ட்ஸை வந்து நம்மளுடைய வீடியோஸில் முதல் கமெண்ட்டாக இருக்கும். அதை வந்து நான் வந்து பின் பண்ணி வைக்க போகிறேன். இன்னையிலேருந்து நான் வந்து அந்த வேலைகளை செய்ய போகிறேன். இப்போ காலையிலே காக்கா குருவிகளுக்கெல்லாம் வந்து தண்ணி வச்சுட்டு அரிசியெல்லாம் வச்சாச்சு. பாருங்கள், அது வந்து ஒரு காக்கா வந்து தண்ணி குடிச்சிட்ருக்குது, ஒரு காக்கா வந்து அரிசி சாப்பிட்டுட்டு இருக்குது. இது எதுக்காக இந்த வீடியோவில் நான் எடுத்து காட்டுறேன் அப்படின்னா, வெயில் காலம் வந்துருச்சு, எல்லா பறவைகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் தண்ணி வைங்க வெளியில். அதே போல் அவங்களுக்கு கொஞ்சம் உணவாக அரிசிகளும் வைங்க. இப்போ இந்த அரிசி வந்து நம்ம சாப்பாட்டுக்கு வாங்குகிற காஸ்ட்லி அரிசி கூட நம்ம வைக்கணுங்கிறது கிடையாது. ரேஷன் கடையில் போடுறாங்கல்ல ரேஷன் அரிசி, அதை வந்து நல்லா மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிவிட்டு அதை வைங்க. அதை வச்சிங்கன்னா காக்காயும் சாப்பிட்டுக்கும். குட்டி குட்டி சிட்டுக்குருவிகள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் முழு அரிசி எடுக்கிறத விட இப்படி உடச்சி வச்சோம் அப்படின்னா அந்த அரிசியை வந்து அது சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யுங்க. உண்மையாலுமே அது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்கும்.
அதனால் வந்து நான் எப்போதுமே அப்படித்தான் காலையில் வாசல் தெளித்த உடனே வந்து அரிசி தண்ணி வச்சுருவேன். இல்லை அப்படின்னா கோலம் போட்டு முடித்ததுமே வந்து அரிசி தண்ணி எப்போதுமே வச்சுடுவேன். அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வாசல் தெளித்து முடித்ததுமே வந்து அரிசி தண்ணி எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ கோலம் போட்டுட்டு இருக்கும்போதே அந்த காக்கா வந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்குது. அதை பார்த்தோம் அப்படின்னாவே நம்ம மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து உணர்ந்தால் தான் வந்து செய்ய முடியும். இன்னொன்று, இப்படியெல்லாம் நம்ம வந்து காக்கா குருவிகளுக்கு அரிசி தண்ணியெல்லாம் வைக்கும்போது நம்ம வாழ்வாதாரமும் முன்னேற்றம் அடையுங்க. இப்போ நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க இல்லையா, எங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் எப்படி போகிறது போக்குறதுனே தெரியல, தொடர்ந்து கஷ்டங்களே தான் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன புண்ணியங்கள் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போயிடும். அதனால் தொடர்ந்து இது மாதிரி நல்ல ஒரு செயல்களை எல்லாம் நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வாசல் படியெல்லாம் ஃபுல்லாக வந்து மஞ்சள் பூசி கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே உள்ள வாசல் படிக்கு கோலம் போட்டு விட்டுட்ருக்கேன். வெள்ளிக்கிழமை வந்தாலே மனசுக்குள்ளே ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா நல்ல வாசல் வந்து எப்போதுமே வந்து நல்ல ஒரு தெய்வீகமாக இருக்கும் இல்லையா? நம்ம எப்போதுமே இப்படி தான் வாசல் வச்சுருப்போம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம வந்து வேலைகள் செய்வோம், பூஜைகள்லாம் செய்வோம். வீடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் போல் நல்லா அழகாக மங்களகரமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தாலே அந்த கோவிலுக்குள்ளே வர்ற ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அப்படி தான் இருக்கும் வெள்ளிக்கிழமை வந்தாவே நம்மளுடைய வீடு. அப்படி தான் இன்றைக்குமே இருந்தது. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ், ஃபுல்லாக positive Enargy, அப்படியே வந்து ஃபுல்லாமே நேர்மறை ஆற்றல் வீடு ஃபுல்லாக நிறைஞ்சி இருந்தது. இப்போ அழகாக துளசி மடத்துக்கெல்லாம் வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. ஃபுல்லாக வந்து தீபமும் வச்சுட்டேன். தீபம் வச்சு முடிச்சுட்டு சாம்பிராணியும் போட்டு விட்டாச்சு. இப்போ இந்த சாம்பிராணியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நல்லா புகை வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் க கப்பு சாம்பிராணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லை சின்ன சின்ன கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து கப் சாம்பிராணி யூஸ் பண்ணி நல்லா அது வந்து பற்றி நல்லா புகை வந்துட்டு இருக்கும்போது நம்ம வச்சுருக்கக்கூடிய பால் சாம்பிராணி இருக்குதுல்ல, அதை கொஞ்சம் தூவி விட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லா புகை வரும். இன்னும் வீடும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்குங்க. அப்படியே நல்ல வீடு ஃபுல்லாக அந்த சாம்பிராணி புகை நம்ம காட்டுறது ரொம்ப நல்லது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வீட்டுக்கு கொடுக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுகளை நீங்களுமே ஃபாலோ பண்ணுங்கள். கப்பு சாம்பிராணியில் போட்டோம் அப்படின்னா நல்லா புகையுங்க. இதுக்குன்னு நம்ம வந்து கொட்டாங்குச்சி வச்சு நம்ம எரித்து அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி போடுறத விட இந்த கப்பு சாம்பிராணிலேயே வந்து அந்த பால் சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து புகை வரும், நல்லாயிருக்கும். வீடு ஃபுல்லாக நல்லா காட்டி விட்டுருங்க, வீட்டுக்குள்ளேயும் காட்டி விட்டுருங்க. நான் எப்போதுமே வந்து இதுக்குன்னே இந்த சாம்பிராணி பற்ற வச்சேன் அப்படின்னா இந்த சாம்பிராணி முடிகிற வரைக்குமே வந்து நிலைவாசலில் வச்சுருவேன். ஏன் அப்படின்னா ஃபுல்லாக வந்து நிலைவாசலில் தான் வந்து நம்மளுடைய தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எல்லா கடவுள்களுமே நிலைவாசலில் தான் இருக்காங்க இல்லையா? அதனால் நல்லா புகையணும், நம்மளுக்கு வரக்கூடிய கண் திருஷ்டியெல்லாம் போகணும். அதே போல் நல்ல லட்சுமி கடாட்சமாக இருக்கணும், செல்வ செழிப்பு நிறைஞ்சு இருக்கணும்.
அப்படின்னு நினச்சிட்டு ஃபுல்லாகவே நான் சாம்பிராணி முடிகிற வரைக்குமே நான் அந்த இடத்துல வச்சுடுவேன். நாம் என்ன தான் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி நம்ம ஏற்றி நம்ம வந்து பூஜைகள் செஞ்சாலுமே பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி பால் சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா வீடு ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். ஒரு தெய்வீக மனம் வந்து வீட்டுக்குள்ளே அப்படியே வந்து ஃபுல்லாகவுமே நிறைஞ்சு இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுகளையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் உள்ளே வந்து ஃபுல்லாக வீட்டுக்குள்ளெல்லாம் காட்டிட்டு வெளியில் ஃபுல்லாக வந்து நிலைவாசல் காட்டிட்டு அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எழுதி வச்சுருக்கேன் இல்லையா பொட்டியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய குலதெய்வ பேரை வந்து கதவுல எழுதியிருக்கேன். அதுலேயும் வந்து நல்லா வந்து சாம்பிராணி காட்டி விட்டுட்டு உள்ளேருந்து நிலைவாசலுக்கும் காட்டிட்டு இப்போ வெளியில் ஃபுல்லாமே வந்து நல்லா சாம்பிராணி புகையை காட்டி விட்டுக்கிறேன். வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேர் நம்மளுடைய வீடியோஸை பார்க்குறவங்க சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, சிஸ்டர் எங்களுக்கு வந்து பண கஷ்டம் நிறைய இருக்குது, மன கஷ்டம் நிறைய இருக்குது, வீட்டில் வந்து சண்டை சச்சரவு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, எது செஞ்சாலும் வந்து பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வந்து பாசிட்டிவாக தான் சொன்னேன். என்ன அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பிங்க. உண்மையாலுமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க, பண கஷ்டம் மன கஷ்டம் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலுமே சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அதிகாலையில் நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சு வீட்டு வாசலில் அழகாக மங்களகரமாக கோலம் போட்டு இது மாதிரி ஃபுல்லாக நல்லா சாம்பிராணி காட்டி விட்டு பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டு வந்து பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாறுங்க. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மாறும். ஏன் அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே சொல்லுவேன், கஷ்டம்னு வந்தது அப்படின்னாவே வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வைங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அத்தனை தெய்வங்களும் உலா வருவாங்க. அந்த டயத்தில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல் வந்து உடனே வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டு வாசல் நிலைவாசலில் வந்து தான் ஃபஸ்ட்டு நிற்பாங்களாமா, அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வருவாங்களாம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் கதவை திறந்து வச்சு இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நாம் பூஜை செய்யும்போது நம்மளுடைய கஷ்டங்களை என்றைக்குமே நினைக்கக்கூடாதுங்க. அது எந்த டயத்தில் நீங்கள் பூஜைகள் செஞ்சாலும் சரி, காலையில் செஞ்சாலும் சரி, இல்லை சாயந்தரம் செஞ்சாலும் சரி, இல்லை பிரம்ம முகூர்த்தத்திலே நீங்கள் வந்து பூஜைகள் செஞ்சாலும் சரி, நடந்த கஷ்டங்களை என்றைக்குமே நினைக்காதீங்க. அதனால் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் ஆக போகிறதில்ல. அது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தான். நம்ம உடம்புக்குள்ளேயும் அதே எண்ணங்கள் தான் இருக்கும், வீடு ஃபுல்லாகவும் அதே எண்ணங்கள் தான் பரவி இருக்கும். அதனால் நடந்த எந்த ஒரு கஷ்டத்தையுமே வந்து யோசிக்காதீங்க. அதெல்லாம் அப்படியே விட்டுருங்க. விட்டு தள்ளிட்டு புதுசாக அடுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவாக வைங்க. உயர்ந்த எண்ணம் வச்சு அதை நோக்கி வந்து நகர ஆரம்பிங்க.
அந்த எண்ணம், உங்களுடைய இலக்கு என்னவோ அதை மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அந்த இலக்கு மட்டுமே நம்மளுடைய மைண்டில் இருக்கணும். அப்படிங்கிறப்போ அந்த இடம் ஃபுல்லாமே அந்த எண்ணங்கள் மட்டும்தான் ஓடும். அது அலைன்னு சொல்லுவாங்கள்ல, எண்ண அலைகள்னு சொல்லுவாங்க. அந்த எண்ண அலைகள் மட்டும்தான் நம்ம வீடு ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்குள்ளே இருக்கும். அதனால் நல்ல ஒரு எண்ணங்களை நினச்சிக்கோங்க, கெட்டதை நினைக்காதீங்க. எந்த பூஜை செஞ்சாலும் கெட்டதை நினைக்காதீங்க. அதை கொடு இதை கொடு அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட கேட்காதீங்க. உங்களுடைய கஷ்டத்தை வந்து தெய்வத்திட்ட சொல்லிட்டு அதோட நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக பூஜைகள்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும், நல்ல ஒரு செயலை நம்மளுக்கு தரும், நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கும். எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நல்லதாக அமைகிறதுக்கு அந்த பூஜைகள்லாம் வந்து உதவும். அதனால் இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நான் நானும் உங்களை பார்த்துக்கா இது மாதிரி நான் பூஜைகள்லாம் செய்கிறேன், ஆனால் எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க என்னை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இது எதுக்கு இதெல்லாம் நீ செஞ்சிட்ருக்கிற அப்படின்னு சொல்லி என்னை கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை நினச்சி நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் பூஜைகள் செய்கிறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பூஜைகள் செய்யும்போது மற்றவங்க சொல்கிறத ஏன் நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிறீங்க? நீங்கள் காதிலே வாங்கிக்காதீங்க. லைட்டாக ஒரு ஸ்மைல் மட்டும் பண்ணுங்கள். அவங்க என்ன சொன்னாலும் அவங்களே கஷ்டப்படுத்த வேண்டாம். சரின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து அதே மாதிரி செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறும்போது அவங்க வந்து அதை யோசிப்பாங்க. என்ன அப்படின்னா, ஓ இவங்களுக்கு இந்த மாதிரி பூஜைகள்லாம் செஞ்சதுனால தான் இவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி அவங்க மாற ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து அதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. இது வந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் கண்ட சத்தியமான உண்மை. இது ஏன் அப்படின்னா, இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கோட்ரஸ் வீட்டில் தான் இருக்கேன் இல்லையா? இந்த கோட்ரஸே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நீட்டாக இருக்காது. இது நான் வந்து வீடியோக்காகவோ இல்லை வந்து என்னை பெருமைப்படுத்துறதுக்காகவோ நான் சொல்லலை. இங்கே நான் வந்ததுக்கப்புறம் இந்த கோட்ரஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தலாக மாற ஆரம்பிக்கிறாங்க. வாசல் கூட்டுறாங்க, வாசல் தெளிக்கிறாங்க, தீபம் வைக்கிறாங்க, வீட்டில் வந்து சின்ன சின்ன செடிகள் கூட வாங்கி வளர்க்குறாங்க. அதெல்லாம் வந்து என்னோ எனக்கிட்ட வந்து அவங்களே சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் கோட்ரஸுக்குள்ளே வந்தோன்னா நாங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டோம் அப்படின்னு. அதெல்லாம் கேட்கும்போது உண்மையாலுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏதோ நம்மனால எல்லாருமே மாறுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய கமெண்ட்ஸும் அப்படி தான், நமக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸும் அப்படி தான், எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மனால அவங்க வீட்டில் ஒரு நல்ல செயல் நடக்குதுங்கிறப்போ அது எனக்கே நடந்த மாதிரி நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். இப்போ பூஜைகள்லாம் முடிச்சாச்சு. நிலைவாசல் எல்லாம் வந்து நல்ல ஒரு திருப்தியாக பூஜை செஞ்சாச்சு. துளசி மாட பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து வீட்டில் முன்னாடி அம்மனுக்கு முன்னாடி இன்றைக்கி ஏற்றினேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, வேப்பந்தழையெல்லாம் அம்மனுக்கு பறித்து வச்சு பூ வச்சுட்டு அம்மனுக்கு முன்னாடி ஒரு லெமன் கனி ஒன்று எடுத்து வச்சுட்டு, அதாவது எலுமிச்சங்கனி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் பஞ்சபூதங்களை வேண்டி அஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி வர்றேன்.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்பாள் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. இன்றைக்கி பண்ணாரியம்மன் தாய்க்கு ரொம்ப அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சேன். இன்றைக்கி வேப்பந்தழை பறித்து வச்சு அம்பாளுக்கு பூஜை செஞ்சேன். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. நேற்று வியாழக்கிழமை வந்து இந்த அம்மன் சிலை எல்லாமே நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு நேற்றுமே தீபம் ஏற்றியிருந்தேன். அதை வந்து நாளைக்கு அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் விலாகாக கொடுக்குறேன். நேற்று செஞ்ச வேலைகள் எல்லாமே வந்து விலாகாக கொடுக்குறேன். அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு அழகாக வச்சு விட்டுட்டு பூவெல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. இன்றைக்கி அம்பாள் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இன்றைக்கி காலையில் கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்க அப்படின்னா நேற்று எடுத்த வீடியோ. அந் அதை பார்த்ததுமே வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஜோதிலட்சுமி சிஸ்டர். அவங்க எப்போதுமே நம்ம வீடியோஸ் பார்த்து நம்மளுக்கு கமெண்ட் கொடுக்குற ஒரு முக்கியமான ஒரு சிஸ்டர் தான் சொல்லணும். அவங்க வந்து பார்த்ததுமே பிள்ளை இருக்குது சிஸ்டர், அழுகையாக வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்ணு கலங்குதுன்னு. எனக்கும் அதே தான். நான் வீடியோ எடுக்கையில் கூட எனக்கு வந்து அவ்வளோவா தெரியல. நான் வந்து அதை எடிட் பண்ணி வீடியோவாக கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஷார்ட்ஸை நானுமே பல டைம் பார்த்தேன். ஏன் அப்படின்னா அதை பார்க்க பார்க்க எனக்குமே அப்படி தான் இருந்தது. கண்ணு கலங்குது, உடம்பெல்லாம் பிள்ளரிச்சுது. அந்த ஷார்ட்ஸ் பார்க்காதவங்க நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த அளவுக்கு அந்த வீடியோ இருக்குதுங்க. அப்படியே அம்பாள் வந்து உயிரோட்டமாக என் வீட்டில் இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. தெய்வங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு முதல் சாட்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிலையில் ஒரு உயிரோட்டம் தெரியுங்க. அதுதான் வந்து அம்பாள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் நம்பணும். அந்த மாதிரி இருந்தாங்க இன்றைக்கி. ரொம்பவுமே அழகாக இருந்தாங்க. அது வேப்பந்தலையெல்லாம் பறித்து வச்சு இன்றைக்கி அம்பாளுக்கு பூஜைகள்லாம் செஞ்சேன். இப்போ அம்பாளுக்கு முன்னாடி பஞ்சபூதங்களை நினச்சி தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனுமே ஃபுல்லாக நேற்றே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ காலையில் எந்திரிச்சு மஞ்சளில் வந்து நல்லா கோலம் போட்டு விட்டுட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு பூவெல்லாம் வச்சுட்டு அடுப்புலேயே அது மாதிரி வந்து ஸ்வஸ்திக் போட்டு அக்ஷயம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். அதே போல் அடுப்புக்கும் வந்து பூவெல்லாம் வச்சு விட்டுறலாம். இந்த பூஜையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காலையிலேருந்து இதே தானே செய்கிறீங்க, மற்ற வேலையெல்லாம் எப்போ செய்வீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து யோசனை பண்ணுவீங்க. இந்த பூஜையெல்லாம் அஞ்சரை மணிக்கு நான் எந்திரிச்சேன் இல்லையா, அஞ்சரை மணிலேருந்து ஏழரை வரைக்கும் எனக்கு பூஜைகள் முடிஞ்சுது. ஹஸ்பண்ட் வந்து எட்டு மணிக்கு தான் போவாங்க இல்லையா, டக்குன்னு ஒரு டிஃபனை செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சு தான் அனுப்புனேன். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வேலைகளை நம்ம வந்து கரெக்டாக இந்தந்த டயத்துக்குள்ளே இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே வந்து ஸ்பீடாக்கிட்டு ஒவ்வொரு வேலைகளும் செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் எல்லாமே முடியும். முடியாத காரியங்கள்ங்கிறது எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால தான் நான் தொடர்ந்து இதெல்லாமே செய்கிற மாதிரி இருக்குது. இதே மற்ற நாள் அப்படின்னா கூட நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை ரூமில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நம்ம கிச்சனுக்கு வந்துடலாம். வந்துட்டு நம்மளுடைய சமையலை செய்ய ஆரம்பிக்கலாம். நான் எப்போதுமே கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு தான் என்னோடய சமையலை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு அது அப்படியே ரொட்டீனாக பழகிடுச்சு. அதனால் நான் தொடர்ந்து செய்வேன். செய்ய முடியாத நாட்களில் அதை அப்படியே விட்டுறது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அடுத்த நாள்லேருந்து நம்ம செஞ்சுக்கலாம். இந்த தலையாட்டி பொம்மை இருக்குது இல்லையா, இது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லை. இது நான் முதல் ஏற்கனவே இந்த இடத்துல தான் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்ச நாள் எடுத்து முன்னாடி அங்கே கொண்டே வச்சுருந்தேன் ஹாலில். இப்போ நேற்று வந்து ஃபுல்லாக கிச்சனில் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஏதோ ஒரு மிஸ்ஸிங் ஆகுது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தலையாட்டி பொம்மை அதை எடுத்தாந்து மறுபடியும் வீட்டில் இங்கேயும் வச்சுட்டேன். அது ஒரு அழகாக இருக்குதுங்க. அதுக்கு அப்படியே தலையாட்டிகிட்டே இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. அதனால அந்த இடத்துல வச்சுருக்கேன். சும்மா அழகுக்காக தான் வச்சுருக்கேன். நீங்கள் உடனே இதெல்லாம் வாங்கி வைக்கணுமா, இதெல்லாம் வச்சு தான் பூஜைகள்லாம் செய்யணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் அழகாக இருக்குங்கிறதுக்கு வேண்டி வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து கிச்சன் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு அதே போல் தீபமும் காட்டி விட்டுக்கிறேன். நம்மளுடைய கிச்சனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி கோவில் போல தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே அப்படி தான் சொல்லுவீங்க, நானும் அப்படி தான் நினப்பேன். ஏன்னா அந்த மாதிரி தான் நம்மளுடைய கிச்சன் இருக்கும். ரொம்ப பார்க்குறக்கு ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா அவங்களுக்கும் தான் பக்கத்தில் உள்ளவங்க என்ன அப்படின்னா கிச்சனில் வந்து இந்த மாதிரி சிலைகள்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாமா. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு அன்னம் கொடுக்கக்கூடிய அன்னபூரணியை கிச்சனில் தான் வைக்கணும். அதுதான் வந்து சாஸ்திரம். உங்களுக்கு கிச்சனில் வைக்க இடமில்லை அப்படின்னா நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா கிச்சனில் ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்ட் அடித்து அதில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு நம்மளுடைய உயிரையே காப்பாற்றக்கூடிய அன்னம், அந்த அன்னத்தை கொடுக்கக்கூடிய தாய் தான் அன்னபூரணி. அதனால் அவங்கள நாம் உணவு செய்கிற இடத்துல வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி தான் நிறைய பேர் இதை செய்யாத அதை செய்யாத அப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுனாலேயே நிறைய பேர் குழம்பி போய் தான் இருக்கிறோம் இல்லையா? உங்கள் மனசுக்கு எது உங்கள் ச உங்கள் மனசுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. யார் சொல்கிறதையும் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய மனசு நீங்கள் வாழ் வாழக்கூடிய வாழ்க்கை அது உங்களுக்கு சந்தோஷம் கொடு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னா அதை தாராளமாக செய்யுங்க. பெரியவங்க இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதேன்னு சொன்னாங்க அப்படின்னா கூட கேட்டுக்கோங்க. அவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். ஆனால் நம்ம வந்து தொடர்ந்து உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யுங்க. அதுபோல் யாராவது உங்களை ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க திட்டுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து அமைதியாயிடுங்க. இந்த அமைதி வந்து ஆயிரம் கேள்விகளை அவங்களுக்குள்ளே கொண்டு வரும். அதனால் யாருக்கிட்டையுமே நம்ம வந்து வாக்குவாதம் செய்யவும் வேண்டாம். யாருக்கிட்டையுமே நம்ம வந்து நம்மளுடைய கருத்துக்களையும் நம்ம வந்து எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரியணும் அப்படின்னு வேண்டாம். அமைதியே வந்து நம்மளுடைய கருத்துக்களை அவங்களுக்கு சொல்லும். அதனால் பெரும்பாலும் அமைதியாயிக்கோங்க.
ஹாப்பியாக இருங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. இதுதான் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் நாம் வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒன்று. அதனால் தொடர்ந்து இது மாதிரி செய்யுங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அன்னபூர்ணி அம்பாளுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து சாம்பிராணிலாம் காட்டி விட்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சாச்சு. பாலும் ஃபஸ்ட்டு காய்ச்சி அப்படியே எடுத்து அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி ஒன்று வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டிஃபன் செஞ்சு ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டேன். அதை நான் வந்து வீடியோ எடுக்கலையே அப்படின்னா டைம் ஆயிடுச்சு, டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சு அவங்கள அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி வேலைகளை தான் செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி கல் உப்பும் மஞ்சளும் வாங்கியாந்து அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி வச்சேன். வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு சுக்கிர ஹோரையில் இந்த மாதிரி நம்ம செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஏழு மணிக்கு நம்ம வாங்கியாந்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆறு டு ஏழு இந்த டயத்தில் வாங்கியாந்து வைக்கணும். அதே மாதிரி நானுமே கல் உப்பு மஞ்சள் வாங்கியாந்து வச்சுட்டு இப்போ வந்து பருப்பு கொஞ்சம் தீர்ந்து இருந்ததில்ல, அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம வந்து போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லா ரெப்பி வைக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெள்ளிக்கிழமை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்போ வந்து நேற்று நம்மளுக்கு வந்து பருப்பு முடிஞ்சிருச்சு, மற்ற மளிகை ஜாமான் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட அந்த ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பேக்கெட்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம சமையல் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி முடிஞ்ச பாக்ஸுகளெல்லாம் எடுத்து நம்ம கொட்டி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நம்ம வீடு வந்து எப்போதுமே நிறைஞ்ச ஒரு வீடாக இருக்கும், செல்வங்கள் வந்து நிறைஞ்சிருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் பெரும்பாலும் அப்படி தான் பண்ணுவேங்க. இப்போ எனக்கு முந்தின நாள் எனக்கு இப்போ பருப்பு வேணும் அப்படின்னா பேக்கெட்லேருந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன், எடுத்து சமையல் பண்ணிடுவேன். ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் பெரும்பாலும் இந்த மாதிரி முடிஞ்ச பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு கொட்டி வைப்பேன். அது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நல்லா வீடு ஃபுல்லாக எல்லா பொருளும் நிறைஞ்சிருக்குது, எல்லா செல்வங்களும் குறையாமல் நிறைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் நான் இதை ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் முடிஞ்சால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மதியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சுட்டு சாம்பாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ காலையிலே நான் வந்து சமையல் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்ன அப்படின்னா சமையலை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேலை முடியும், அடுத்தடுத்த வேலைகள் செய்யணும். பூஜை ரூம் வந்து ஃபுல்லாக நேற்றெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அடுத்து வந்து நான் வந்து சமையலை முடிச்சுட்டு பூஜை ரூமில் இருக்க எல்லா தெய்வங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கணும். எல்லா சுவாமி சிலைகளையிலும் எல்லாம் கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் நம்ம வந்து தீபம் ஏற்றலை, ஃபுல்லாக ரூமெல்லாம் சுத்தம் பண்ணாமல் அப்படியே இருந்தது. அங்கங்கே அந்தந்த தெய்வங்களை எடுத்து வச்சு தான் வழிபாடு செஞ்சிட்ருந்தேன். இப்போ தான் கம்ப்ளீட்டாக வந்து பூஜை ரூமு ஃபுல்லாகவுமே க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்கேன். அடுத்து நான் வந்து பூஜைகள் செய்யணுங்கிறதுக்கு வேண்டி சமையலை காலையிலே முடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன்.
இப்போ நான் சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு குக்கரில் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த நல்லெண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா பருப்பு வந்து சீக்கிரம் வேகும், இன்னொன்று பொங்கி கீழே வராது. அதனால் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வச்சாச்சு. இப்போ சாப்பாடுமே வந்து விசில் வந்துருச்சு. இப்போ அது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அன்னபூர்ணி தாயார்ட்ட அந்த தீபம் அப்படியே எரிஞ்சிட்டே இருக்குது. நல்லா இருக்குதுங்க. நல்லா அந்த தீபம் எரிஞ்சிட்டே நம்ம வந்து சமையல் பண்ணுறது ஏதோ ஒரு கோவிலுக்குள்ளே நம்ம நின்று வேலைகள் செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுது. இப்போ நான் காலையில் வச்ச தீபம் இது வரைக்கும் எரியுது அப்படின்னா அப்படியே மைல்டாக அந்த திரியை வந்து ரொம்ப எரியாமல் மைல்டாக எரியிற மாதிரி வச்சுருக்கேன். அது அப்படியே அம்பாளுக்கு முன்னாடி எரிஞ்சிட்ருக்குது. இப்போ அதோட பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு ஜூஸ் போட்டுக்கலாம். ஏன்னா நீ வெள்ளிக்கிழமை சாரி வெயில் காலம் வந்துருச்சு இல்லையா, எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க, நிறைய மோர் அடித்து வச்சுக்கோங்க, மோர் குடிங்க. அதே போல் நிறைய ஜூஸ் குடிங்க. இந்த மாதிரி கேரட்டு பீட்ரூட்டெல்லாம் இருந்தது அப்படின்னா நல்லா தண்ணியாக ஜூஸ் அடிச்சுட்டு அப்படியே குடிச்சிக்கோங்க. அதெல்லாம் நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும், உடம்புக்கு நீர்ச்சத்தை வந்து அதிகம் கொடுக்கும். இனி வெயில் காலத்தில் அதிகமாக வேர்க்கும், நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்து எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். போய் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் வெளியிலே போக முடியல, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. அதனால் நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஜூஸ் குடிக்க முடிஞ்சதுன்னா குடிங்க, குடிக்க முடியலன்னா கூட நீங்கள் தண்ணி அதிகமாக குடிங்க. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து தினமுமே ஒரு ஜூஸ், ஏதாவது ஒரு ஜூஸ் நம்ம வந்து வீட்டில் செஞ்சு குடிச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து ரெண்டே ரெண்டு பீ அதாவது ரெண்டே ரெண்டு கேரட்டு, ஒரே ஒரு ஒரு கே பீட்ரூட்டில் ஆஃப் எடுத்துட்டு அதெல்லாம் சேர்த்து அப்படியே வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி எந்த ஒரு இனிப்பு இதில் எதுவுமே சேர்க்கல. இதில் வேணும் டேஸ்ட்டுக்காக நீங்கள் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. அதே இனிப்பு, அந்த நேச்சுரல் அந்த கிழங்குல உள்ள இனிப்பே போதும் அப்படின்ட்டு அந்த நேச்சுரல் இனிப்போடவே அப்படியே வந்து ஜூஸை அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஜூஸ் மட்டும் நல்லா எடுத்துக்கலாம். இப்போ நான் காலையில் வந்து எதுவுமே சாப்பிட்லையே அப்படின்னா பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை காலையில் சாப்பிட மாட்டேன். அது மாதிரி விரதம் மாதிரியே இருந்துடுறது. அதுக்கப்புறம் மதியம்தான் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது. அதனால் இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். ஜூஸ் குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பாரெல்லாம் வந்து காயெல்லாம் வெட்டி சாம்பார்லாம் செஞ்சுட்டேன். சாம்பார் செஞ்சு முடிச்சுட்டு அதே போல் கோஸ் பொரியலும் செஞ்சுருந்தேன். இப்போ சாம்பார் பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி சாம்பார் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாகவுமே சூப்பராக இருந்தது. இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு சாம்பார் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னார். அதுவே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு பூஜை செஞ்ச நிம்மதியை விட அவர் சொன்ன அந்த வார்த்தை இன்னுமே நம்மளுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. படப்படன்னு சமையலை செய்ய ஆரம்பிச்சுட்டேன். எந்த ஒரு வேலைகளையுமே நம்ம வந்து பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா வடிவேல் சொல்கிற மாதிரி தான், எந்த ஒரு வேலையுமே நம்ம பிளான் பண்ணி செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேலை பளுவும் அதிகமாக இருக்காது, வேலைகளுமே சீக்கிரம் முடிஞ்சிடும். நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி சில விஷயங்களை நாம் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வெள்ளிக்கிழமை அஞ்சரை மணியிலேருந்து என்னோடய வேலைகள் வந்து முடிஞ்சுது. என்னோடய பூஜைகள், சமையல் எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.